ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஞானவான்களுக்கு தேவையான முக்கிய அவசியமான சத்திய நிலை பதிவு. ஞானவான்கள் ஒருபுறம் தன்னுடைய சீடர்களுக்கு இதை உபதேசித்திருந்தாலும் இல்லாமல் சென்றாலும் கூட இது நிலையை குருமார்களுக்கு அவர்களை பின்பற்றி நடக்கின்ற அடியவர்கள் செய்ய வேண்டிய கடமை நிலைகள், அதை தான் உபதேசிக்க போகிறோம். இதை நம்ம உபதேசிக்கலை. சமாதி கிரியை அப்படின்ற ஒரு சத்திய நிலையை திருமூல மகரிஷி திருமந்திரத்தில் எடுத்து சொல்லியிருக்கார். அதை பற்றி நாம் இங்கே விளக்கங்களாக கொடுக்கணும். என்ன இதில் சூட்சமம் அப்படின்னாக்கா, இந்த சமாதி ஒருத்தரை ஞானியை வைக்கின்ற பொழுது எப்படி அடக்கம் செய்யணும், எப்படி வைக்கணும் அப்படின்ற சூட்சமத்தை திருமந்திர புத்தகத்தை பார்த்துட்டு இன்னொருவருக்கு ஒருத்தர் உபதேசித்து கொடுத்திருந்தார். அது பேப்பரில் எழுதப்பட்டு அதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தர். நான் சந்தித்த பல குருமார்களில் ஒரு குருமார் அப்படின்றவர் அதை வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போது ஒருத்தர் ஜீவசமாதி அடையிறாங்க, குருமார்கள் அடக்கமாகறாங்கன்னாக்கா அவங்கள எப்படி அடக்கம் செய்யணும் அப்படின்ற வழிமுறை இதில் இருக்குதுப்பா அப்படின்ட்டு எதிரிலேயே சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு, இதுதான் ஒருத்தர் எனக்கு உபதேசம் பண்ணார், இதை எனக்கு எழுதி கொடுத்தாரு, இப்படி தான் செய்யணும், அதை நான் இப்போ பாதுகாத்து வைக்கிறேன் அப்படின்ற முறையில் அவர் என்ன செய்தார், பேசி என்கிட்ட அதை சொல்கிறார். அதை பார்க்கலாமா அப்படின்னோடனே, உனக்கு என்னத்துக்குது, இதை வச்சு நீ என்ன இப்போ பண்ண போகிற, காலம் வரும்போது தான் அதெல்லாம் தெரியும், இப்போ உடனே எல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கே இப்போ தான் அவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ தான் நான் உணர்வால் புரிந்தது, அகத்தீசா இதை எமக்கு உபதேசித்து தந்தால் இவருக்கே அது உபயோகப்படுமே அப்படின்ற நோக்கமும் மனதில் வந்தது, பிறருக்கும் அது உபயோகப்படுமேன்ற நோக்கமும் மனதில் வந்தது. பல வருடங்களாக கடந்து வந்து திருமந்திர புத்தகத்தை நாம் ஆய்வு செய்த போது வந்த சூட்சுமத்தில் இனி வரும் காலகட்டத்தில் குருமார்களை எப்படி அடக்கம் செய்யணுன்ற வழிமுறையை தொடர்ந்து நம்ம உபதேசம் கொடுக்க போகிறோம். அதற்கு முன்பாக சமாதி கிரியை அப்படின்ற அந்த தலைப்பில் திருமூல மகரிஷி ஏன் அந்த வழிமுறையில தான் ஞானிகளை அடக்கம் செய்யணுன்றதுக்கு அவர் என்ன விளக்கம் சொல்றார் அப்படின்றத பார்த்துட்டு எப்படி அடக்கம் செய்யணுன்ற வழிமுறையையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சமாதி கிரியை அப்படின்ற அந்த தலைப்புல 1910வது பாடல்ல அவர் விளக்கம் கொடுத்திருக்கார். அந்த பாடலை நான் கொடுத்துருக்கேன், அதை படித்து வார்த்தைகளுக்கு அர்த்தத்தையும் நான் பதிவிடுகின்றேன், அதை அறிந்து கொள்ளுங்கள். அந்தமில் ஞானிதன் ஆகம் தீயினில் வெந்திடின் நாடெலாம் வெம்பும் தீயினில் கொந்தது நாய்கரி நுகரின் உள்செரு வந்து நாய் கரிக்குணவாகும் வையமே.
இதுதான் அந்த பாடல். இந்த பாடலுக்கு அர்த்தத்தை நாம் நுணுக்கமாக ஆய்வு செய்வோம். உண்மையான மெய்ப்பொருளை உணர்ந்து சதாகாலமும் அந்த வெட்ட வெளியினின் தன்மையை உணர்ந்து அதிலேயே லயித்து பரசிவ வெள்ளத்தில் கலந்து பரசிவமாகவே வாழுகின்ற அந்த உண்மை தவத்தில் இருந்து வரும் சிவஞானிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய ஆன்மா பிரிந்து உடல் கிடந்து இருக்கின்ற போது அவருடைய உடலை தீயில் வைத்து எரிப்பாரானால் அந்த நாடு எல்லாம் வெப்பு நோயால் வெந்து வருந்தி விடுவார்கள். தவத்தில் சித்தி கண்ட ஒரு ஞானி அடக்கமாகிவிட்ட பிறகு அறியாமையில் அது சராசரியான இறப்பு அப்படின்னு நெருப்புல இட்டுட்டாங்கன்னா அந்த நாடே என்னாகும், வெப்பு நோயால் வெந்து வருந்தி விடுவார்கள் அப்படின்றத சொல்றாங்க. அவர் உடலை கவனியாமல் அப்படியே போட்டு விட்டால், நாயும் நரியும் தின்ன நேரும்படி செய்து விட்டால் அந்த நாட்டிலே போர் மூண்டு அந்நாட்டு மக்கள் எல்லாம் அதனால் அழிந்து கிடந்து நாய் நரிகளுக்கு உணவாய் ஆவார்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. மேலும் அதனால் ஞானியின் உடலை தகுந்த முறையில் எடுத்து சமாதி வைப்பதே அந்நாட்டிற்கும் நாட்டில் உள்ளவருக்கும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த சமாதி கிரியையில சொல்ல துவங்குகின்றதுக்கு முன்பாகவே அவர் என்ன சொல்லிடுறாரு, ஒரு சுத்த மெய்ஞானியை சமாதி கிரியை பண்ணணும், அது பண்ணாத விட்டா அந்த நாட்டுக்கே என்ன கேடு வரும், அந்த நாட்டை சார்ந்த மக்களுக்கு என்ன துன்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி அடக்கம் செய்தால் என்ன மேன்மைகள் வரும், எப்படி அடக்கம் செய்யணுன்றதையும் சொல்ல அவர் விழைகின்றார். சொல்லிட்டு போயிட்டார் அவர். அப்போ அந்த திருமூல மகரிஷியின் திருவடியை பணிந்து தான் இந்த சமாதி கிரியையினுடைய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்க போறோம். இதற்கு நம்ம பிளேலிஸ்ட்ல சமாதி கிரியை அப்படின்னு சொல்லிட்டே ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிட்டு அதில் நம்ம போடுவோம். அப்போது குருமார்கள் திருவடியை பணிந்து வணங்குகின்றவர்கள், சீடர்களாக இருக்கக்கூடியவர்கள், வழிமுறையை பின்பற்றி நடப்பவர்கள், ஒரு மதத்தில் அல்லது நல்ல ஒரு மதகுருவாக இருந்தவர் தன்னுடைய அந்திம காலத்திற்கு பிறகு அவரை அடக்கம் செய்யக்கூடிய வழிமுறைகள் இதுதான் அப்படின்னு தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சத்திய பதிவாக திருமூல மகரிஷி உரைத்த அந்த சத்திய நெறிகளை விளக்கங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய மெய்ப்பதிவாக இது இருக்கும். தொடர்ந்து இந்த சமாதி கிரியையினுடைய பதிவுகளை பாருங்க. தன் வாழ்வில் காணும் மகான்களை அடக்கம் செய்கின்ற போது இந்த வழிமுறையை அவர்களுக்கு உபதேசித்து கொடுங்க, சுற்றி இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்ம நிறைய பார்த்தோம், நிறைய மகான்கள் வந்து தன்னை சார்ந்தவர்களுக்கு எது நிலையும் புகட்டாமல் கூட அவங்க சமாதிக்கு போயிடுவாங்க, அடக்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனாலும் அதை அடக்கம் செய்வதற்கு இந்த அருள்நிலை புரிந்தவர்கள் ஓடோடி வந்து செய்வார்கள். அது என்ன என்ன வழிமுறை, என்னென்ன பண்றாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாத இருக்கும்.
நம்ம சமாதி அடக்கம் பண்ணும்போது சிவானந்த பரமஹம்சர் வழி நெறிமுறையில் நேரடியாகவே பார்த்த அனுபவங்கள்லாம் சிலது சூட்சுமமாக உண்டு, பார்த்தும் இருக்கிறோம். இப்போ நம்ம பதிவையும் திருமூல மகரிஷியினுடைய வழியில நம்ம எடுத்து சொல்றோம். இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.